Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள் பற்றி டாபிக் பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில எழுத்துக்கள் சில எழுத்து வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் இதெல்லாத்தையும் பொறுத்து அதுக்குள்ளே ஒரு ஒற்றுமை உண்டு, ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி எப்படி கொடுத்துருக்காங்க வாங்க அப்படி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெய்யெழுத்தில் வந்து எப்படி இணை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களை வந்து வல்லின எழுத்துக்கள், மெல்லினம், இடையினம் அப்படின்ட்டு ஒரு மூணு தான் பிரிக்கிறோம். வல்லினம்னா கசட தபர, மெல்லினம் அப்படின்னா ஞனன நமன அப்படின்ட்டு பிரிப்போம். இப்போது வந்து வல்லின எழுத்துக்களுக்கு இதோட இணை எழுத்து இது, மெல்லின எழுத்தோட இணை எழுத்து வல்லின எழுத்து, அந்த மாதிரி வரும். இங்கோட அதாவது இது வந்து மெய்யெழுத்து, ஓகேவா? இது வந்து இந்த இங்கோட இணை எழுத்து க, இஞ்சோட இணை எழுத்து ச, இன்னோட இல இணை எழுத்து ட. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு கீழே இந்த வேர்டிங் பாருங்கள். இந்த இங்கு வர இடத்துலலாம் அதுக்கு அடுத்து மேக்சிமம் அந்த கே வல்லின எழுத்து தான் இருக்கும். ஸோ அதனால் இங்கோட இணை எழுத்து கே, இஞ்சோட இணை எழுத்து ச, இன்னோட இணை எழுத்து ட, இந்தோட இணை எழுத்து த, இம்மோட இணை எழுத்து ப. இந்த மாதிரி இங்குக்கு கே, இந்த மாதிரி இஞ்சுக்கு, அதாவது வல்லினம் எழுத்து மெல்லினம், மெல்லினத்துக்கு வல்லின எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்காக இருக்குது அப்படின்ட்டு இந்த இதை ஈஸியாக படித்து வச்சுக்கோங்க. கசட தபர ஞனன நமன, இதோட இணை எழுத்து இது, அந்த மாதிரி வரும். சரியா? இப்போது வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ இடையினோன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போது அதுக்கு பார்த்தா அப்படின்னா இடையின இடையின எழுத்து ஆறும் ஒரே இனம். அது வந்து இந்த ஆறு எழுத்துக்கும் எரள வளல அந்த ஆறு எழுத்துக்களுமே ஒரே இனம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது வந்து மெய்யெழுத்துக்களுக்கு பார்த்தாச்சு. இப்போ உயிரெழுத்துக்களுக்கு பார்க்கணும். உயிரெழுத்துக்கள் எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு நெடிலுக்கும் அதற்கு நிகரான குறில் எழுத்து இணை எழுத்து. ஒவ்வொரு நெடில் எழுத்துக்கும் அதுக்கு வந்து நிகராக இருக்கிற குறில் எழுத்து வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நெடிலுக்கும் இப்போ ஆ இருக்குது அப்படின்னா அதோட நிகரான குறில், அப்போ அ, ஈ இருக்குது அப்படின்னா இ, உ உ, ஏ ஏ, ஓ ஓ. இப்போ அவ்வுக்கும் ஐயுக்கும் எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவ் அப்படிங்கிறது இதை வந்து பிரிக்கும்போது இதுக்கு நிகரான இருக்க இணை எழுத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உ, ஐக்கு இ அந்த மாதிரி முடிகிறதுனால இ. இப்போது மெய் எழுத்துக்கு பார்த்தாச்சு, உயிர் எழுத்துக்களுக்கு பார்த்தாச்சு. அது அடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒரு எழுத்து அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து வந்து கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் வேர்டு, கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட இணை எழுத்து டாபிக் முடியுது. இதுக்கு எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியணும்ல நம்மளுக்கு. அப்போது ஃபஸ்ட்டு என்ன ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க, இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கொஞ்சம் சொற்கள் கொடுத்துட்டு அதில் எது இணை எழுத்து இல்லாமல் இருக்குது அந்த மாதிரி. இப்போது நம்ம எல்லா எழுத்தையும் பார்க்கணும். வந்தான் இருக்குது, இந்தோட இணை எழுத்து என்ன? த, அந்த மாதிரி. அப்போது அது வந்து தா அப்படிங்கிறது இருக்குது. சரி, இஞ்சோடது ச, ஓகே. கண்ணில் இதில் வந்து இல்லை. தம்பிக்கு பாருங்கள், இம்முக்கு ப, ஸோ அதோட இணை எழுத்து இருக்குது. அப்போ இல்லாத ஒன்றுன்னு பார்க்கும்போது கண்ணில், ஸோ அதை வந்து நம்ம டிக் பண்ணணும். அதுக்கப்புறம் தவறான சொல்லை வட்டமிடுகன்னு இருக்காங்க. தவறான சொல் எது அப்படின்னு பார்க்கும்போது க கண், இன்னுக்கு வந்து ட, அதனால ஸோ கண்டான். வென்றானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரா வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னுக்கு வந்து இந்த ரா வரும், அதனால் இது வந்து தப்பு. நண்டுக்கு டு, வண்டுக்கு டு, இந்த மாதிரி தவறான சொல்லை வந்து சூஸ் பண்ணி போடணும். இவ்வளோ தான் இணை எழுத்து டாபிக், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.